வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமாங்கிறது. முடவன் முடவன்னா கால் நடக்க முடியாம முடங்கி கிடக்கிறவன். அவன் வந்து ஒரு இடத்த விட்டு அசைய முடியாது. அப்படிப்பட்டவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாம். கொம்பு தேன் என்னது? கொம்புனா மர உச்சியில, பெரிய உயர்ந்த மரத்துல, அதுவும் மர உச்சியில இருக்கக்கூடிய தேனீச்சி கூடு கட்டியிருக்கும். பாதுகாப்பா இருக்கட்டும் உயரத்துல போய் கூடு கட்டி அதுல தேன் வச்சிருக்கும். அந்த கொம்பு தேனை பார்த்து ஆசைப்படலாமா? பட முடியாது. ஏன்னா அவனுக்கே நடக்க முடியாது. அவன் வந்து கீழே இருந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தா முடியுமா? அவன் வந்து அதுக்கு ஆசைப்படலாமா? அப்படி அதாவது நம்மளால முடியாததுக்கு, தகுதி இல்லாததுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் உனக்கு தேவையில்லை, இதுக்கெல்லாம் நீ ஆசைப்படாதுன்னு சொல்ற நேரத்துல இந்த முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமாங்கிற பழமொழியை சொல்லுவாங்க. ஆனா உண்மையான பொருள் அது கிடையாது. முடவன் என்று யாராவது ஆஹ் அந்த காலத்தில் புலவர், அதாவது இந்த பழமொழியை சொல்லியிருப்பாங்களா? நிச்சயம் கிடையாது. இது என்னன்னா முடவன்கிற வார்த்தைக்கு பதிலா முயலான், முயலான்கிற வார்த்தை தான். முயலான் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமாங்கிறதான் உண்மையான பொருள். முயலான்னா யாரு? முயலான்னா முயற்சி செய்யாதவன். அதாவது நம்ம போய் ஒரு யாரோ ஒருத்தன் தேனுக்கு போய் நின்று மர உச்சியில இருக்கிற அந்த கொம்பு தேனை பார்த்து பார்த்துக்கிட்டே அப்படி நின்னா நிச்சயம் அது கிடைக்காது. இது வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு அதையே பார்த்துட்டு, ஆனா எப்படி இது இவ்வளவு உயரத்துல போய் எப்படி தேன் எடுக்கிறது, இது நம்மால் முடியாதே, அவங்க எந்த முயற்சியும் செய்யாம அப்படின்னு நின்னு பார்த்துட்டு இருந்தா நிச்சயம் அந்த தேன் வந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா அது எட்டா கனியாக உயரத்துல இருக்கும். அப்ப என்ன செய்யணும்னா, எந்த ஒரு இதுவுமே அந்த தேன் வேணும்னா அவன் அதுக்கு கடும் முயற்சி செய்யணும். அந்த மரத்துல ஏறி அந்த தேனீச்சிகள் கொட்டாம அந்த தேனை எடுக்கணும். அவன் அதுக்கு எவ்வளவோ பிரயத்தனப்படணும். ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் முயற்சி செஞ்சு ரொம்ப முயற்சி செஞ்சு மேல போனாதான் அந்த தேன் வந்து அவனுக்கு கிடைக்கும். அப்படி முயற்சி செய்யாம தான் அவனுக்கு நிச்சயம் கிடைக்காது. அந்த முயலாதவனுக்கு அந்த இது கொம்பு தேன் கிடைக்கவே கிடைக்காது. அதான் முயலாதவன் முயலாதவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? முயலான் முயலான்கிறதான் கடைசியில அப்படியே மருகி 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 மாற்றமடைந்து முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமான்னு சொல்லி இன்னைக்கும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பழமொழிக்கான பொருளை நம்ம நன்றாவே தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.